அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பாவிலே ஒரு பதிகம் திருக்கதவம் திறத்தல் என்பதாகும். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். அந்த உரை விளக்கம் ஏற்கனவே அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட்டது. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை திருக்கதவம் திறத்தல் என்ற அற்புதமான பதிகத்திற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் சன்மார்க்க உரை விளக்கம் அளித்துள்ளார்கள். தற்போது அந்த உரை விளக்கத்தினை அன்பர்கள் கேட்கலாம். 1983ஆம் ஆண்டு இந்த திருக்கதவம் திறத்தல் பதிகத்திற்கு உண்டான சிறப்பு விளக்க உரையை திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது திண்டுக்கல் அருட்பெருஞ்சோதி தயவு ஆலயம் திறப்பு விழாவென்று வெளியிடப்பட்டது 10/10/1983. திருவருட்பா ஆறாம் திருமுறையில் உள்ள 10 பாக்களுக்கு சன்மார்க்க விளக்கம் சுவாமி சரவணானந்தா. சிறப்பு முகவுரை. அருளோங்கும் தண்ணமுதமன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் கழித்து வாழ பொருளாம் தவனேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. திருவருட்பா என்று நம் திருவருட்பிரகாச வள்ளலார் அருட்பெருஞ்சோதி சிவனை நடராஜபதியை வேண்டி பெற்ற பேறு உலகுக்கும் நன்கு வெளிப்படுத்த வந்தது இத்திருக்கதவம் திறத்தல் என்னும் திருவருட்பா பதிகம். இதனை நம் சன்மார்க்க அன்பர்கள் அருட்பெருஞ்சோதி கடவுள் காட்சி பெறும் தருணம் கசிந்துருகி ஓதுகின்றார்கள். இப்பாசுரங்களுக்கு விளக்க உரை இருந்தால் நல்லது என வேண்டிக் கொண்டனர் பக்த அன்பர்கள் சிலர். திரு அருள் ஆணைப்படி அவ்வுரை விளக்குச் சிறுநூல் தக்க ஒரு சமயத்தில் வெளியாக்கப்படுகின்றது. சன்மார்க்க நண்பர் திருநிறை எஸ்.எஸ். கிருஷ்ணமூர்த்தி திண்டுக்கல் நாகல் நகரில் நிர்மாணித்திருக்கும் அருட்பெருஞ்சோதி தயவு ஆலய திறப்பு விழா அன்று இத்திருக்கதவம் திறத்தல் என்ற நூல் வெளிவருகின்றது மிக பொருத்தமானதாகும். இதில் சுத்த சன்மார்க்கத்தின் உண்மையும் பெரும் பயனும் நன்கு அறிந்து கொள்ளலாம். மேற்படி தயவு ஆலய திறப்பு விழா சிறப்பதற்கு காரணம் நம் சன்மார்க்க சீலர் திருநிறை பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள். இத்திறப்பு விழாவோடு சுத்த சன்மார்க்க தயவு பாக்கள் என்ற அரிய பெரிய ஒரு நூலையும் வெளியிடுகின்றார்கள். இத்தயவு பாக்கள் அருட்பிரகாச வள்ளல் மூலம் கிடைத்த தயவு என்னும் நிறைபொருள் மறைபொருளை முதலாக கொண்டு அவரது தயவு ஆணி கொண்டு ஆக்கி இத்தருணம் வெளியிடப்பெறுகின்றது. இதன் மூலம் சன்மார்க்க உலகம் நம் வள்ளற் பெருமானையும் அவரது சுத்த சன்மார்க்கத்தையும் நன்கு அறிந்து ஏற்று வாழ்வில் பெரும் பயன் பெறுவது சத்தியம். தயவினால்தான் இன்றைய உலகம் அக உரிமை கொண்டு ஒத்து வாழ்ந்து ஆனந்தம் உறுவது திருவருள் ஆணை. சூழ்க அருட்பெருஞ்சோதி தயவு பெருநெறி. சத்திய ஞான கோட்டம், திண்டுக்கல், 10/10/1983. இங்ஙனம் தயவு சரவணானந்தா. திருக்கதவம் திறத்தல். திருவருட்புகழ்ச்சி. திரு அருட்பா பாடல்கள் சிறப்பாக சுத்த சன்மார்க்கத்தை உலகுக்கு வெளியிட்டு மக்கள் சமுதாயம் முழுமைக்கும் நிலைத்த இன்ப வாழ்வை அடையச் செய்யவே வந்துள்ளனவாம். சுத்த நெறி என்பது எவர்க்கும் உரிய ஒன்றான அருள் ஆண்டவரின் அனுபவ வாழ்வை உலகுக்கு கொண்டு வருவதாகும். இது எந்த ஒரு சமய மத சார்பு கொண்டதல்ல. பொதுவாக எல்லோராலும் தயவோடு ஏற்று வாழ்க்கையில் பெருநலம் காண உதவுவதாம். இத்தயா பொதுநெறி வடலூர் பெருமான் இராமலிங்கடிகள் மூலம் வெளியாக்கப் பெற்றுள்ளது. இவரோ அருட்பெருஞ்சோதி கடவுளையே தமிழ் கண்ட சிவத் தொடர்பு கொண்ட சைவ மரபு வழி மெய்ப்பொருளை உலகெலாம் உணர்ந்தோதி இன்புற உபாயம் செய்துள்ளார். ஆகையால் இவரது திருவருட்பாக்கள் பெருவாரியாக சிவஜோதியோடு திகழ்கின்றன. சுத்த சத்விசாரத்தால் உண்மை கண்டு உள் நின்று நிறை தயவால் யாவரும் வாழவே ஆணை செய்யப்பட்டு உள்ளதாம். எனவே திருவருட்பா பாசுரங்களுக்கு உட்பொருள் கண்டு உலகம் ஓய்வு பெற வேண்டியுள்ளது. இங்கு திருக்கதவம் திறத்தல் என்ற சிறந்த ஒரு பதிகம் விரிவுரை செய்ய எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இத்தலைப்புக்கு கீழ் திருவருட்புகழ்ச்சி என்னும் குறிப்பு ஒன்றும் வழங்கப்பெற்றுள்ளது. இப்பதிகக் கருத்தினை புரிந்து கொள்வோம். முதலில் அனாதி நித்திய அகண்ட பரிபூரண மெய்ப்பொருளே யாவரும் போற்றி அருட்பெரு நலம் பெற உள்ளதால் அப்பரம்பொருளே இங்கு அருட்பெரும் ஜோதியாக ஓதப்பெறுகின்றது. ஒவ்வொரு செய்யுளிலும் மகுடமாக சுத்த சிகா மணியே என் திருநடநாயகனே என்று புகழப்பெற்றுள்ளது. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திரு நட நாயகன் ஆக நடராஜர் ஆக போற்றப்படுகின்றார். இந்த அருட்பெரும் ஜோதிபதி எழுந்தருளி இருப்பது சத்திய ஞானசபை ஆகும். இதன் திருமுன் உற்று நின்றுதான் இப்பாசுரங்களை உருக்கமாக ஓதி வேண்டப்படுகின்றது. புறத்தே வடலூர் ஞானசபையும் துதிக்கப்படுகின்ற பாடல்களையும் பாமர உலகம் அறியும். உண்மையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தனிப்பெரும் கருணையோடு எழுந்தருளியுள்ளது நம் உடலூரில் சத்திய ஞானம் விளங்கும் தலைநடு இடமாகும்.
ஆதலின் புருவநடு மனம் ஒன்றி நின்று அகமுக நோக்கி வேண்டுதல் முறையாகும். இம்முறையேடு வேண்டுகையால் அருட்பெரும் ஜோதியைக் கண்டு உள்ளொன்றி நிற்றல்தான் அருட்பதியின் அருள் பெற்றதற்கு அடையாளமாம். அப்படி அகநிலையில் கலவாமற் கலந்து இருந்து கொண்டு அந்த அனுபவம் கெடாது அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் தயவால் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் ஆண்டவரின் ஆணையும் மனித பிறப்பின் முடிந்த ஆனால் முடிவற்ற நித்தியானந்த வாழ்வு நிலையும் ஆம். மேற்குறித்த லட்சியத்தை உளம் கொண்டு இப்போது பாக்களின் விளக்கத்தை அருட்பெரும் துணையால் அறிந்து கொள்ளுவோம். பாக்களின் உபாய கற்பனா பொருள்களை கொண்டு உள் விசாரத்தால் உண்மை பொருளையும் கண்டு உட்கூடி உலைவர இருந்து கொண்டு நித்திய வாழ்வில் தயவு செய்து கொண்டு வாழ்வதே அனுபவத்தால் பெரும் பொருளாகும். மற்றபடி சொற்பொருளை வைத்து கொண்டு மகிழ்ந்தும் போராடியும் பொழுதுபோக்கிக் கொண்டிருத்தல் சரி அன்று. இனி ஒவ்வொரு செய்யுளையும் எடுத்து ஆய்ந்து கொள்ளுவோம். 1. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கியமோதூற்றெடுத்தென் உடம்புயிரோடுளமும் ஒளிமயமே அக்குறமே உணர்ச்சியருளாயோ கருக்கருதா தனிவடிவோய் நின்னை என்னுட்கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ செருக்கருதா தவர்கருளும் சித்திபுரத்தரசே சித்தசிகா மணியே என் திருநடநாயகனே. விளக்கம். அருள் ஐந்தொழிலாம் ஆனந்த திருநடனம் புரிகின்ற அரசே, நீ ஆணவ அகங்காரமற்ற அமைதியுளம் பெற்ற பக்குவர்களுக்கு திருவருள் பாலிக்கவே இந்த சித்திபுரம் என்னும் வடலூர் ஞானசபையில் எழுந்தருளியுள்ளாய். சித்தென்னும் மெய்ஞான நிலைமேலே விளங்குவோனாயும் சித்தர் சித்தரும் சித்தநாதனாய் உச்சி மேற்கொள் ஒளிமணியாய் திகழ்கின்றாய். உன் திருச்சந்நிதி வந்து பணிந்து நின்று வேண்டுகின்றேன் என்கின்றார் வள்ளல் அடிகள். அவரது வேண்டுகை என்ன? 1. ஞானசபையின் வாயிற்கதவும் திறக்க வேண்டும். 2. அகத்தே ஒளிர் அருட்பெரும் ஜோதியை மறைத்து கொண்டுள்ள எல்லா திரைகளையும் விலக்கி நீக்கிவிட வேண்டும். அப்படி செய்து ஜோதி காட்சியை நன்கு காட்டி அருள வேண்டும். 3. இந்த பொருட்காட்சியோடு அகத்தே அமுத ஜோதி பெருக்கால் உடலும் உயிரும் உள்ளமும் ஒளிமயமான உணர்ச்சி நிரம்பச் செய்தலும் வேண்டும். 4. பிறவா இரவா என்றும் விளங்கும் எனது ஒப்பற்ற அருட்ஜோதி வடிவை என்னில் இரண்டரக் கலந்து எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கச் செய்தல் வேண்டும் என்றெல்லாம் விண்ணப்பித்துக் கொள்ளுகின்றார். இவைகளையெல்லாம் அருள்வாயோ வழங்குவாயோ என கூறும்போது நிச்சயம் அருள் செய்திடுவாய் என்ற நம்பிக்கையின் பேரில்தான் ஐய வினா போல் வெளித்தோன்ற உள்ளத்து உறுதி துடிக்க வேண்டுகின்றார் என அறியலாகும். இப்படி கதவு திறத்தல், உள்ளொளி காட்டப்பெறல், அவ்வொளியோடு அத்விதமாய் நிற்றல், அங்ஙனமிருந்து சதானந்தத்தோடு வாழ்தல் இவையே இவர்தம் வேண்டுகையின் பயனாகும். இதுபோல் நாம் ஒவ்வொருவரும் அப்படி சிற்சபா துவாரமாகிய புருவ நடு ஒருமையோடும் உள நெகிழ்வோடும் இருந்து வேண்டி வேண்டி உள்ளொளி கண்டு ஒன்றி நின்று அன்பருள் இன்ப வாழ்வு தழைக்க உலகிடை என்றும் விளங்குதல் வேண்டும் என்பதே அருட்பெரும்பதியின் திருவுள்ளமும் அருட்பிரகாச வள்ளற் பெருமானின் திரு ஆணையும் ஆம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இத்துடன் திருக்கதவம் திறத்தல் பதிகம் 1வது பாடலுக்கு விளக்க உரை நிறைவு பெறுகிறது. அருட்பெருஞ்சோதி தயவு.